வடக்குப்பட்டி ராமசாமி லால் சலாமோட பெட்டரா இருக்கு, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. பட் rajini வந்து ஒரு நெருப்பில் குளித்து நீந்தி வந்தால் கூட அவரை சங்கி இல்லைன்னு இங்கே யாரும் ஒத்துக்க தயாராக இல்லை. அப்போ ஒரு விஷயத்தை திசை திருப்புவது, கேள்வி கேட்பவர்களை பைத்தியக்காரர்களாக்குவது, இதெல்லாம் வந்து sandhaanam பண்ணிட்டு இருக்காரு. நேரில் ஃபோன் பண்ணியும் கேட்டாங்க, ஒரு பெரிய கலாச்சார சீரழிவு இந்த படம், அதை எப்படி நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம அதை என்கரேஜ் பண்ணல, அந்த படத்தினுடைய சுவைத்தன்மையை நம்ம பாராட்டுறோம், அவ்வளோதான்.
இப்போ ஐஸ்வர்யாவும் தனுஷும் சேர போறாங்க அப்படின்ற தகவல் உலா வந்துட்டு இருக்கு. இதுல ஏதாவது உண்மை இருக்கா?
நம்ம இந்த நான் இதை வந்து பல இடங்களில் சொல்லியிருக்கேன். கமலஹாசன் இந்த படத்தை பார்த்துட்டு சங்கருக்கு ஒரு வார்த்தை சொல்லி பாராட்டினார். என்னென்னா, அந்த போலியாக போடப்பட்ட வவுச்சர்களில் இருக்கிற பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க. இப்போ ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் கையெழுத்து போட்டு வாங்கினதா இருந்ததுன்னு வைங்களேன்.
காலமெல்லாம் காதல் வாழ்க அப்படின்னு சொன்ன அந்த திரைப்படத்துல காலமெல்லாம் அந்த கதை திருட்டுன்றது இருந்துகிட்டே தான் இருக்குமா?
ஆமாம், அது ஒன்று. இன்னொன்று வந்து இதை வைத்து பெரிய ஏமாற்று வேலை வெளியில் நடந்துட்டு இருக்கு. இந்த அரசியல் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்குது, அரசியல்லே இருக்க முடியுமா அல்லது அங்கேருந்து சினிமாவுக்கு வர முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இன்னொன்று வந்து
Black and White நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் anthanan அவர்கள் நம்முடன் நேர்காணலில் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்,
சார், sandhaanamும் rajinikanthும் சங்கியா இல்லையான்னு விவாதிக்கக்கூடிய இடத்துல ஒரே நேர்கோட்டில் இணைந்திருக்காங்க. இவங்களுடைய ரெண்டு படம் lal salaam, வடக்குப்பட்டி ராமசாமி படம் எப்படி சார் இருக்கு?
வடக்குப்பட்டி ராமசாமி லால் சலாமோட பெட்டராக இருக்குது, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. பட் ரெண்டுமே கலெக்ஷனில் ரொம்ப புவராக இருக்குது. அது என்ன காரணம்? ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி இவர்கள் சங்கிகள் அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்தி இந்த படத்தை ஒதுக்கி வச்சாங்களா என்னன்னு தெரியல. பட்டு இப்படியெல்லாம் ஒரு ஆபத்து வரும் அப்படிங்கிறதுனால தான் ஐஸ்வர்யா வந்து அந்த படத்தினுடைய விழாவில் எங்கள் அப்பா சங்கி கிடையாது, சங்கியாக இருந்தால் இப்படி ஒரு கேரக்டரில் அவரால் நடிச்சிருக்கவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் அது உண்மைதான். ஒரு சங்கி மனநிலையில் இருப்பவரால் இந்த கேரக்டரை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது தான். அதாவது நடிப்புக்கு வந்து நடிப்பு வேறு, தனிப்பட்ட கொள்கை வேறுங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக்கணும்னா கிட்டத்தட்ட ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ஒத்து போகணும். பட் rajini வந்து ஒரு நெருப்பில் குளித்து நீந்தி வந்தால் கூட அவரை சங்கி இல்லைன்னு இங்கே யாரும் ஒத்துக்க தயாராக இல்லை. ஸோ அப்படி வந்து அவருடைய ப்ரீவியஸ் செயல்பாடுகள்லாம் அமைஞ்சிருச்சு. இந்த ஒரு படத்தில் அவர் எல்லாத்தையுமே மாற்றிட முடியும்னு நினச்சாருன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவருடைய மகளுக்கும் வந்து அது நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிகிட்டே இருக்காங்க, எங்கள் அப்பா எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படின்னு. அவருக்கும் வந்து எப்படியாவது இந்த படம் ஓடிடணும். ஏன்னா தன் மகளுக்கு மன வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு, அவங்க அதுலேருந்து ரிலீவ் ஆகி வெளியில் வரணும். அப்போ இந்த வெற்றி வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய உந்து சக்தியாக இருக்கும்னு அவர் நினைக்கிறார். ஸோ அதனால தான் வந்து விஜய் ரசிகர்களை காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்களுக்கும் இவருக்குமான ஒரு ரைவலை வந்து அவராக தண்ணி ஊற்றி அணைக்கிறார். நான் வந்து காக்கா கழுகு கதையெல்லாம் நான் விஜய் நினச்சி சொல்லலைன்னு சொல்கிறாரு. அப்போ யாரை நினச்சி சொன்னாருங்கிறதையாவது அவர் சொல்லணும். எப்போவுமே rajini ஒரு கதை சொன்னால் அந்த கதைக்குள் வந்து ஒரு அர்த்தம் இருக்கும். அப்போது நீங்கள் சும்மா நான் ஒரு கதை சொன்னேன்லாம் சொல்லிட முடியாது. அப்போ அவர் வந்து விஜய் ரசிகர்களையும் சேர்த்துக்கிட்டு இந்த படத்தை நம்ம ஓட வச்சிடணும் அப்படின்னு நினச்சாரு. எல்லாத்தையும் தாண்டி அந்த படமாக்கல் இருக்குல்ல, அது ரொம்ப தப்பாக முடிஞ்சு போச்சு. ஒரு சுவாரஸ்யமான திரைக்கதையோடு ரஜினியினுடைய இந்த கருத்தையும் உள்ளே வச்சிருந்தா நிச்சயமாக அந்த படம் கொண்டாடப்பட்டிருக்கும். அந்த திரைக்கதைங்கிறது ரொம்ப போரான ஒரு திரைக்கதையாக மாறி போச்சு. பல குழப்பங்கள் படத்தில். இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க எது ஃப்ளாஷ்பேக்கு எது லைவ்னே தெரியாத ஒரு பெரிய குழப்பத்தில் மாட்டிக்கிச்சு படம். அதுலேயே ரசிகன் சோர்வடைஞ்சிட்டான். ஸோ இதுதான் அந்த படம் ஓடாததுக்கு ஒரு பெரிய காரணமாக அமைஞ்சு போச்சு. மற்றபடி வந்து rajini சங்கியா இல்லையா, sandhaanam சங்கியா இல்லையாங்கிறதெல்லாம் நீண்ட காலமாக இங்கே இருக்கிற கேள்வி. அதுக்கு ஒரு வரியில் இவங்க பதிலளித்து கடந்து போயிட முடியாது. எதிர்காலத்தில் இவர்களுடைய செயல்பாடுகள் வேணால் அதை மாற்றலாம். பட் sandhaanam வந்து அதை அக்செப்ட் பண்ணுறாரு. இப்போ rajini வந்து என்னடா இப்படி நம்ம மேலே ஒரு முத்திரை இருக்குன்னு அவர் நினச்சா கூட sandhaanam வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறார். ஏன்னா அவர் இருக்கிற இடம் வந்து ஈஷா, அங்கே இங்கே என்ன அப்படி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. படத்திலேயே நாம் இது வரைக்கும் பார்த்த வகையில் மாரியம்மன் கோயிலில் மஞ்சள் புடவை கட்டி தான் நம்ம பார்த்துருக்கோம். இதில் தான் காவி புடவை கட்டிட்டு நிற்கிறாங்க, காவி துண்டை போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. அதுவே வந்து ஒரு திணிப்பாக நமக்கு தெரிஞ்சுது. ப்ரெஸ் மீட்டில் அபத்தமாக ஒரு பதிலை சொல்கிறார். நீங்கள் சங்கியான்னு கேட்டால் ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும், இல்லைன்னா ஆமான்னு சொல்லணும். ஆமாம், நான் சின்ன வயசில் சங்கீதான்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அதனால் நான் சங்கீதாங்கிறார்.
ம்.
அப்போ ஒரு விஷயத்தை திசை திருப்புவது, கேள்வி கேட்பவர்களை பைத்தியக்காரர்களாக்குவது, இதெல்லாம் வந்து sandhaanam பண்ணிட்டு இருக்காரு. பட் எதுவாக இருந்தாலும் உங்கள் கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி.
இப்போ டெவில், Lover அப்படின்னு இந்த- இந்த படத்தோட இன்னும் ரெண்டு படமும் வந்திருக்கு. மொத்தத்தில் நாலு படத்துலையும் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் அப்படின்னா எதை சார் சொல்லலாம்?
லவ்வரை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த படத்தின் மீது பல பேருக்கு பல கருத்துக்கள் இருக்குது. நாங்கள் எங்கள் வலைப்பேச்சிலே அந்த படத்தை கொஞ்சம் பாசிட்டிவாக பேசும்போது பல பேர் வந்து கமெண்ட்லேயும் நேரில் ஃபோன் பண்ணியும் கேட்டாங்க, ஒரு பெரிய கலாச்சார சீரழிவு இந்த படம், அதை எப்படி நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம அதை என்கரேஜ் பண்ணல, அந்த படத்தினுடைய சுவைத்தன்மையை நம்ம பாராட்டுறோம், அவ்வளோதான். இந்த படத்தினுடைய கருத்தின் மீது நமக்கு வந்து பெரிய முரண்பாடு இருக்குது.
ஸ்க்ரீன் பிளே கர் ஆ
ஆனாலும் இன்னைக்கு ஐடி பீப்புள் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குங்கிறது தான் அவங்க காமிக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் அப்படி மேலே போய் அந்த ஏரியாக்களில் பழகும்போது நமக்கு தெரியுது, இது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயங்க. ஒரு வீக்கெண்ட் பார்ட் பார்ட்டிங்கிறது ரெகுலராக நடக்குது அவங்களுக்கு. என்னென்னா ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு அவங்க ஒரு வார்த்தையில் சொல்லிடுறாங்க. அதை நாள் முழுக்க கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், எங்களுக்கு சாட்டர்டே சண்டே நாங்கள் வந்து ஹாப்பியாக கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுக்காக கூடுவதும் குடிப்பதும் இன்னும் பல ஆட்டங்களும் அங்கே நடந்துகிட்டு இருக்கு.
அதை யாரும் மறுக்கவும் முடியாது. அதற்குள் நடக்கிற ஒரு காதல், இந்த கால தலைமுறை எப்படி காதலை டேக் it ஈஸியாக எடுத்துக்குது அப்படிங்கிறது தான் அந்த படம் சொல்ல வர்ற விஷயம். அது சொல்லப்பட்ட விதம் இருக்குல்ல, அது ரொம்ப அபாரமாக இருக்குது. அதனால தான் அது மற்ற படங்கள்லாம் அடித்து காலி பண்ணிட்டு மேலே வந்து நிற்கிது. தியேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா ஜோடி ஜோடியாக வர்றாங்க பசங்க, தியேட்டருக்குள்ளாத கூட்டம், வரி வரியாக ரசிக்கிறாங்க. அதை விட வேற என்ன வேணும் படத்தை?
lal salaam படத்தை பற்றி பேசும்போது சொன்னீங்க, ஐஸ்வர்யா அந்த மனமுறிவு சரி ஒரு திரைப்பட வாழ்க்கையில கொண்டு வரணும்னு முயற்சிக்கிறாருன்னு சொன்னீங்க. இப்போ ஐஸ்வர்யாவும் தனுஷும் சேர போறாங்க அப்படின்ற தகவல் உலா வந்துட்டு இருக்கு. இதுல ஏதாவது உண்மை இருக்கா?
எதையும் வந்து நம்ம இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா ஒரு குடும்பம் தானே, ரெண்டு குழந்தைகள் மணிமணியாக இருக்காங்க. அவர்களுக்கான எதிர்காலம்னு நினைக்கும் பொழுது பல சங்கடங்களை பல குடும்பங்கள் தாங்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கோம், குழந்தைகளுக்காக எல்லாத்தையும் பொறுத்துப்பாங்க. இவங்க கொஞ்சம் மேல்தட்டு வர்க்கம்ங்கிறதுனால எல்லாத்தையும் தாண்டி சினிமாங்கும்போது பொசுக்குன்னு அவங்களுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்திடுறாங்க. ஸோ அதனால தான் விவாகரத்து வரைக்கும் அது வந்து நின்றுச்சு. பட்டு அந்த குழந்தைகளுக்காக அவங்க சேருவதற்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான அறிகுறிகளும் தென்படுது. இப்போ அந்த படத்தினுடைய ட்ரெய்லரை வந்து தனுஷ் ஷேர் பண்ணுறாரு, அதை பாராட்டுறாரு, அதே மாதிரி படம் வர்ற அன்னைக்கு வாழ்த்துறாரு. இது மாதிரி பல விஷயங்களை அவர் தானாக முன் வந்து செய்கிறார். அப்போது அங்கே ஏதோ ஒரு பச்சை கொடி பறக்குதுன்னு தான் நம்ம நம்ப வேண்டியதாக இருக்குது. அப்படி நடந்தால் நல்லது தானே. ஒரு குடும்பம் பிரிவதை விட சேர்வது தானே சந்தோஷம். அவங்க சந்தோஷமா இருக்கட்டுமே.
சார், ரஜினியே வர மறுத்தது அரசியலுக்கு. ஆனால் rajini மகளை வைத்து இந்த lal salaam படத்தில் வெளியான உடனே திரையரங்கில் ஐஸ்வர்யாவை வைத்து ஒரு கொடி அறிமுகப்படுத்திருக்காங்க, சாந்தியும் சமாதானமும் சொல்லி. என்ன நினைக்கிறாங்க rajini ரசிகர்கள்? ரஜினியோட மகள் அரசியல் வாரிசாக கொண்டு வரலாம் அப்படின்ற ஏதாவது ஒரு திட்டம் வச்சிருக்கிறாங்களா?
<laughs> ரஜினியே வந்து ஒன்றும் வேலைக்கு ஆகலை, அப்புறம் அவங்க மகளை வச்சு என்ன நடக்க போகுது?
ஆமா,
அப்படி ஒன்றும் கிடையாது. இன்னொன்று, எனக்கு தெரிந்து தமிழ் சினிமாவில் அதிகம் வெறுக்கப்படுகிற ஒரு குடும்பம்னா rajini குடும்பமாக தான் இருக்கும். ஏன்னா பொதுமக்கள் பார்வையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லதா மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. அவங்க ஸ்கூலில் யாருக்கும் சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கோர்ட்டில் பிடிவாரண்ட் வரைக்கும் போகுதுங்கிறது ஒன்று இருக்குது. மகள்களுக்கு பொறுத்தளவுக்கு அவங்களுக்கும் ஒரு பெரிய, அவங்க மேலே ஒரு பெரிய சிம்பத்திலாம் இங்கே கிடையாது. இன்னொன்று, அவங்க அவங்க ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னே வச்சுப்போம், என்ன பேசிக்கில் அவங்க பின்னாடி போவாங்க, அவங்க என்ன பேசிக்கில் வராங்கங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இப்போ மக்களை விட்டு வெகு தூரம் விலகி நிற்கிற இவர்களெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலையால் அவங்களா ஒன்று கிரியேட் பண்ணிக்கிட்டு வர்றது இருக்குல்ல, அதை வந்து எந்த காலத்துலையும் ஏற்றுக்க முடியாது. சும்மா ஒரு சின்ன கூட்டம், ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் நின்று வாழ்கன்னு கோஷம் போடுவாங்கல்ல, அதில் ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிற தீபாக்கள் மாதிரி தான் இவங்கெல்லாம். ஸோ அது அதுதான்.
இது ஒரு பெரிய அப்படியே கொண்டு போறதுக்கான வழிகள்லாம் ஒன்றும் கிடையாது.
அதில் தமிழ்நாடு ம மக்கள்னா அவ்வளோ முட்டாள்களா என்ன? அதெல்லாம் வந்து எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
அதனால் அதெல்லாம் பெரிய காமெடி லிஸ்ட்டில் வச்சுக்க வேண்டியதுதான். விஷால் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லும்போது எப்படி விழுந்து விழுந்து சிரிச்சோமோ அதை விட இன்னும் ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா சிரிச்சுட்டு போக வேண்டியது. வேற ஒன்றும் இல்லை, குறிப்பிட்டு சொல்லும்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
கமலஹாசன் சங்கர் இந்த இணைப்புல இந்தியன் டூ படம் நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட நிலைமை என்ன? ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சா? வருமா வராதா?
என்ன வராதான்னு கேட்டுட்டீங்க. ரொம்ப சிறப்பாக அந்த படத்தை உருவாக்கிட்டு இருக்கார் சங்கர். நம்ம இந்த நான் இதை வந்து பல இடங்களில் சொல்லியிருக்கேன். கமலஹாசன் இந்த படத்தை பார்த்துட்டு சங்கருக்கு ஒரு வார்த்தை சொல்லி பாராட்டினார். என்னென்னா, இதுவே உங்கள் திரைவாழ்வின் உச்சம்னு நினச்சிடாதீங்க, இதற்கப்புறம் நீங்கள் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்போது திரைவாழ்வின் உச்சம்னு சங்கர் நினைக்கிற அளவுக்கு அந்த படத்தை உருவாக்கி இருக்கிறாருன்னு தான் அர்த்தம். ஸோ அதனுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் போயிட்டுருக்கு. ஷூட்டிங் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. இதற்கப்புறம் இந்தியன் த்ரீ அந்த படமும் இதே வருஷத்தில் வர்றதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஏப்ரலில் இந்தியன் டூ வருவதாக முன்னாடியே முடிவு செஞ்சுருந்தாங்க. இப்போ தேர்தல் வர்றதுனால கொஞ்சம் தள்ளி போகும் போல இருக்குது. மற்றபடி படம் சிறப்பாக உருவாகிட்டு இருக்கு.
இளையராஜாவே கோரிக்கை வச்சிருந்தார் இந்த இசையமைப்பாளர் சங்கத்தில் தீனா நீடிக்க வேணாம் அப்படின்னு. அதையும் மீறி இப்போ சங்க தேர்தலில் போட்டிடுறாரு. இந்த சங்க தேர்தலில் என்ன அரசியல் சார்?
சங்க தேர்தலில் ஊழல் தான் அரசியல். ஆக்சுவலாக இவ்வளவு ஒரு இழிவான தலைமையை வந்து அந்த சங்கம் எதிர்பார்த்திருக்காது. ஏன்னா இன்னைக்கு சமூகத்தில் ஒரு உயர்ந்த இடத்துல இருப்பவர்கள் எல்லாம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கும் ஐயாயிரம் ரூபாய்க்கும் பொய் சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. ஏன்னா பல வவுச்சர்கள் போலியாக போடப்பட்டு அந்த பணத்தை எடுத்திருக்காங்க. அந்த போலியாக போடப்பட்ட வவுச்சர்களில் இருக்கிற பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க. இப்போ ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் கையெழுத்து போட்டு வாங்கினதாக இருந்ததுன்னு வைங்களேன், உங்களுக்கு எவ்வளோ அதிர்ச்சியாக இருக்கும்.
ஆமாம்
ஸோ அந்த மாதிரி பல பேர் அப்படி கேட்காதவர்கள் வாங்காதவர்கள் பேரெல்லாம் போட்டு பண்ணியிருக்கிறதா உள்ளே இருக்கிறவங்க பயங்கரமாக சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சொல்லலை, அங்கே உள்ளே இருக்கிறவர்களுடைய குமுறல் தான் அது. அதனால தான் வந்து ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம்லாம் கொண்டு வரணும்னு சொன்னது, தீனா நிற்கக்கூடாதுன்னு இளையராஜா கேட்டது. இளையராஜாவை வந்து தீனா எந்த அளவுக்கு பாராட்டினாரு, ஒரு கூடவே நின்னாருங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இளையராஜா மீது சங்கி முத்திரையெல்லாம் விழும்போது முதல்ல வந்து தடுத்தவர் தீனா தான். அவர் எவ்வளோ பெரிய இசைக்கலைஞர், அவர் நம்ம கொண்டாட வேண்டாமா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் முன்னாடி வந்து நின்று அவருக்கு ஒரு பெரிய செக்யூரிட்டியாக நின்னவர் தான் தீனா. ஆனால் அப்படிப்பட்டவரையே இளையராஜா என்ன சொல்கிறாருன்னா, நீ ஊழல் பண்ணிட்ட தம்பி, நீ இந்த முறை நிற்காத அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு மூத்தவர், இசை உலகத்தினுடைய சக்கரவர்த்தியாக இருக்கிற இளையராஜா சொல்லியே தீனா கேட்கலன்னா அப்புறம் யார் சொல்லி அவர் கேட்பார்? இன்னொன்று, அவர் மீது பெரிய அதிருப்தி இருக்குது. நிச்சயமாக இந்த தேர்தலில் அவர் நின்னா கூட வெற்றி அடைவதுங்கிறது ரொம்ப சிரமம்.
சார், மில்லர் படத்தோடைய கதை தன்னுடையதுன்னு எழுத்தாளர் வேலராமூர்த்தி சொல்லிட்டு இருக்காரு. இப்போ டெவில் படத்தோட கதை என்னுடையது என தேவி பாரதி எழுத்தாளர். காலமெல்லாம் காதல் வாழ்க அப்படின்னு சொன்ன அந்த திரைப்படத்துல காலமெல்லாம் அந்த கதை திருட்டுன்றது இருந்துகிட்டே தான் இருக்குமா?
இது வந்து இன்ஸ்பிரேஷன்னு சொல்கிறாங்க, ஒத்த சிந்தனைன்னு சொல்கிறாங்க.
இது எல்லாமே வந்து எந்த அளவுக்கு சரி தப்புங்கிறது வந்து அவரவர் மனசாட்சியை பொறுத்த விஷயம். இப்போது ஒருத்தர் வந்து இது என் கதை அப்படின்னு போய் எழுத்தாளர் சங்கத்தில் புகார் கொடுக்கும் பொழுது இது என்னுடைய கதையும் கூடன்னு வேற ஒருத்தர் வந்து புகார் கொடுக்குறாரு. அப்போ எப்படி, அதாவது படம் எடுத்தவர் வேற, அது தனி, என் கதையை திருடிட்டாங்கன்னு ரெண்டு பேர் மூணு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அப்போ அந்த கதையை ஒரிஜினல் எங்கேருந்து திருடினாங்க இவங்கெல்லாம் அப்படின்னு தேட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆங்கில படத்தினுடைய காப்பி அடித்து இவங்க ஒரு கதையை எழுதுறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் எழுத்தாளர் சங்கத்துக்கு வருது, பல பிரச்சனைகள் வருது. இப்போ வேலராமூர்த்தியை பொறுத்த அளவுக்கு அவர் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. நான் வந்து இந்த பட்டத்து யானை கதையை படிக்கல. ஆனால் படித்தவர்கள்ட்ட கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, கேப்டன் மில்லர் கதை வேற, பட்டத்து யானை கதை வேற அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவர் என்ன சொல்றாரு வேலராமூர்த்தி, ஒரு பதினாறு இடத்துல என்னோட கதையோட இது ஒத்து போகுது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ ஒரு பதினாறு இடத்தில் ஒத்து போகுதுன்னா கிட்டத்தட்ட கதை திருட்டுங்கிற கருத்துக்குள்ளதான் அது வரும். ஸோ அதனால சங்க உறுப்பினர்கள்ட்ட இந்த பட்டத்து யானை புத்தகத்தை கொடுத்து முதல்ல படிக்க சொல்லியிருக்காங்க. அவங்க படித்த பிறகு என்ன முடிவு எடுக்கிறதுங்கிறது வருவாங்க போல இருக்கு. பட் அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் அந்த மிஸ்கின் படம் கேட்டீங்க இல்லையா, அந்த படத்தை பொறுத்தளவுக்கு இன்னும் எழுத்தாளர் சங்கத்துக்கு அந்த புகார் வந்ததா தெரியல.
இல்லை, இப்போதான் சமூக வலைதளத்தில் அது பதிவாகிருக்குது.
ஆமாம், இனிமே அவர் எழுத்தாளர் சங்கத்தில் மெம்பராக இருக்காரா என்னங்கிறது தெரியல.
அவர் ஆமாம்
இன்னொன்று வந்து அது போன்ற கதைகள்லாம் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அதில் ஒன்றும் பெரிய புதுமையெல்லாம் கிடையாது, நிறைய ஆங்கில படங்கள்லாம் வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து இது என் கதைன்னு உரிமை கொண்டாடுகிற மாதிரி கதைகள்னால் நீங்கள் கிராமத்துலேருந்து வந்த கதைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா சொல்லலாம். நம்ம வில்லேஜில் ஒரு கதை நடக்குது, ரொம்ப பெக்குலியராக நடக்குது, அது எங்கள் ஊரில் மட்டும்தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவதற்கு நிறைய கதைகள் இருக்குது.
ஆ ஒரு தனித்தன்மை, ஒரு அடையாளம் அப்படி இருந்தா ஆ
ஆ அந்த மாதிரி கதைகளை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்கலாம்.
ம்
பட் இதெல்லாம் வந்து திருடப்பட்ட கதைகளாக தான் இருக்குது. இப்போ இவரையே நீங்கள் இந்த டைரக்டரே கேட்டிங்கன்னா அவர் எந்த ஆங்கில படத்துலேருந்து எடுத்தங்கிறது தெளிவாக சொல்ல போகிறார்.
ம்
ஸோ அப்போ இன்னொருவருடைய கதையை திருட வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை. ஸோ அதனால் இதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஒரேடியாக ஒருத்தரை குற்றம் சொல்லவும் முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
இந்த ஸ்டார் டா அப்படின்னு ஒரு ஆப் ஒன்று தொடங்கியிருக்கிறாங்க. அதுக்குடைய அம்பாசிடராக ஜிவி பிரகாஷ் இருக்கார். புதிதாக படத்திற்காக வாய்ப்பு தேடுகிறவர்களுக்கு இது ஒரு பாலமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்படி ஒரு திரைப்படத்துறைக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குமா புதியவர்களுக்கு, இளையவர்கள்,
நிச்சயமாக இது மாதிரி ஒன்று டெக்னாலஜி அடாப்ட் பண்ணி வர்றதுங்கிறது நல்ல விஷயந்தான். ஏன்னா இப்போ இந்த
புது இயக்குநர்கள் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு?
ஆமாம் அது ஒன்று. இன்னொன்று வந்து இதை வைத்து பெரிய ஏமாற்று வேலை வெளியில் நடந்துட்டு இருக்கு. இப்போ பெரிய இயக்குனருடைய பேரை சொல்லி நாங்கள் வந்து காஸ்டிங் கால் பண்ணுறோம், எங்களுக்கு வாங்கன்னு சொல்லி ஃபோட்டோக்களை அனுப்புங்கன்னு சொல்லி ஒரு புறம் வந்து தவறான அணுகுமுறை நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பணம் பிடுங்குற வேலை நடந்துகிட்டு இருக்கு. பல இயக்குனர்கள் வந்து ஓப்பனாகவே சோசியல் மீடியாவில் வந்து அது நான் கிடையாது, என் பேரை சொல்லி ஒரு ஏமாற்று வேலை நடந்துகிட்டு இருக்கு, ஏமாந்துறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரி ஆப் வரும்பொழுது அது வந்து ஒரு தவறை நிச்சயமாக செய்யாது. இப்போ நீங்கள் அதில் போய் உங்கள் புகைப்படத்தையும் உங்களுடைய அடையாளங்கள், உங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் போட போகிறீங்க. உங்களுக்கு இது சரியாக இருக்கிற பட்சத்தில் அவங்க எடுத்துக்க போகிறாங்க, அவ்வளோதான். நடுவில் இந்த இடைத்தரகர்கள்ங்கிற ஒரு கூட்டமே கிடையாது. அப்போது உங்களுக்கு பெரிய அங்கே பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இது மாதிரி நேரடியாக வந்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லது எப்பவுமே.
சார், விஜய் வந்து இப்போ அறுபத்தி எட்டாவது படம் நடிச்சிட்டு இருக்காரு, கோட். இந்த வேலையில அரசியல் கட்சி அறிவிப்பும் போது சொன்னார், என்னுடைய முழு நேர பணி வந்து அரசியல் பணியாக தான் இருக்கும்னு சொன்னார். ஆனால் இப்போ இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ், இயக்குனர் வினோத் இவங்கெல்லாம் சந்திச்சிருக்கிறதா அப்படின்லாம் தகவல் இருக்குது. இப்போ இதுக்கப்புறமும் படம் இருக்குமா? யாருக்கு அந்த வாய்ப்பு இருக்கும்?
இப்போ விஜய் அறுபத்தெட்டுக்கு பிறகு ஒரு படம் இருக்குன்னு சொல்லிட்டார் அவர். கோட்டுக்கு பிறகு நான் ஒரு படம் நடிச்சுட்டு அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இன்னொரு படமும் இருக்குங்கிற மாதிரி தான் தகவல்கள் இருக்குது.
இன்னும் ரெண்டு படம் இருக்கும், இல்லை ஒரு ரெண்டு படம்,
மொத்தம் ரெண்டு கோட்டு இல்லாமல் இன்னும் ரெண்டு படங்கிற மாதிரி தான் தகவல்கள் வருது.
அதாவது ஒரு எழுபது அப்படின்னு ஒரு ரவுண்டான ஒரு கணக்குல.
அதோட அவர் வந்து முடிப்பாருங்கிற மாதிரி எனக்கு ஒரு இது தோணுது. பட் எப்போவுமே நீங்கள் அப்படி முடிவு எடுக்க முடியாது. உங்களுக்கு அரசியல் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்குது, அரசியல்லே இருக்க முடியுமா அல்லது அங்கேருந்து சினிமாவுக்கு வர முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இன்னொன்று வந்து விஜய் சினிமாவை விட்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. அவர் இங்கே தொடர்ந்து இருக்கலாம், இருந்துக்கிட்டே அரசியல் பண்ணலாம். அது ஒன்றும் பெரிய கம்ப சித்திரம் கிடையாது. அதுக்காக தானே தளபதிகளை கூட வச்சிருக்கிறாரு. இவரே போய் எல்லா இடத்துலையும் நிற்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அப்போ தொடர்ந்து நடிக்கலாம் அவர். இன்னொன்று, ஒரு படத்துக்கு இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடின்னு இன்னைக்கு வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அடுத்து பேசப்படுகிற ரெண்டு படங்களுமே அவருக்கு இரநூத்தம்பது கோடி சம்பளம்னு சொல்கிறாங்க ஒரு படத்துக்கு. ஸோ இப்போ அந்த அளவுக்கு வாங்குறவர் எதுக்கு வந்து சினிமாவை விட்டுட்டு போகணும்? அது ஒன்று இருக்குது. பட் இயக்குநர்களை அவர் இன்னும் கரெக்டாக முடிவு பண்ணலை. அவருக்கு பிடித்த இயக்குநர்கள் எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. இந்த காலகட்டத்துக்குள்ளே அவர் பண்ணணும்னா இப்போ அட்லீட் அவர் போக முடியாது. ஏன்னா அல்லு அர்ஜுனை வச்சு அவர் ஒரு படம் சன் டிவிக்கு பண்ண போகிறார், சன் பிக்சர்ஸுக்கு. லோகேஷ் கனகராஜ் ரஜினியோட ட்ராவல் ஆகிட்டு இருக்காரு. வேற அவருக்கு பிடித்த இயக்குநர்கள்ங்கிறது இங்கே யாருமே பெருசாக இல்லை இப்போதைய அடுத்த தலைமுறை இயக்குநர்கள். அப்போ பார்க்கும்போது எச் வினோத், கார்த்திக் சுப்புராஜ் இவங்க ரெண்டு பேர் தான் மிச்சம் இருக்காங்க. கூப்பிட்டோன்னே வர்ற இடத்துல அவங்க தான் இருக்காங்க. முருகதாஸ் வந்து சிவகார்த்திகேயனோட ட்ராவல் ஆகிட்டாரு. அதற்கப்புறம் அவர் ஹிந்தி படம் சல்மான் கானை வச்சு பண்ண போறாரு. ஸோ அதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்சிருச்சு. அப்போ அவரு அந்த பக்கம் போயிடுறாரு. இப்போ கையில் உடனே வாங்கன்னா வந்து படம் பண்ணுற இயக்குநர்கள்னா அவங்க ரெண்டு பேர் தான். அதுலேயும் எச் வினோத் வந்து தனுஷை வச்சு படம் பண்ண போறாரு. இப்போ ஜூனில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அந்த படத்தை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறது இப்போ கார்த்திக் சுப்புராஜ் தான். அவரோட ட்ராவல் பண்ணுறாரா அல்லது இன்னும் காத்திருந்து வேற ஏதாவது தெலுங்கு இயக்குநர்களை கூப்பிட்டு வராங்களா, இது எதுவுமே தெரியல. அது இன்னுமே தான் போக போக தெரியும்.
நன்றிங்க சார்.